அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salih kitchen. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் dayinmylife vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பயுமே நார்மலாக இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிட்றோமா, அதுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் தானிய வகைகளில் இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்களுக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. நம்ம எப்போவுமே நார்மலாக ஆட்டுற இட்லி மாவு தோசை மாவு இல்லாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தானிய வகை இட்லி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கலாம். நீங்கள் கேழ்வரகு, கம்பு, சோளம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நிறைய தானியங்கள்லாம் போட்டு நவதானிய தோசையுமே சுட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இட்லி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கம்பு சேர்த்திருக்கேங்க. இது ரெண்டும் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நம்ம எடுத்த டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்குங்க. நான் சொல்கிற அளவுகளோட நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா அந்த இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாடு அரிசி, ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பச்சரிசியும் ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசியும் ரேஷன் அரிசி தான். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து, நம்ம எடுத்திருக்க அளவுகள் மொத்தம் நாலு டம்ளர் வரும். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்தணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டவரால் ஊற போட்டுருங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ஸ்பான்ச்சியாக நமக்கு நல்லா உப்பி வரும். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது அஞ்சு மணி நேரம் ஊற வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் எல்லாமே சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை புளிக்க வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெளியே வச்சு எடுத்து வச்சா போதும். நம்ம நார்மலாக இட்லி மாவு ஆட்டி நைட்டு ஃபுல்லாக புளிக்க வைக்கிற மாதிரியெல்லாம் இந்த மாவை புளிக்க வைக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு அந்த நம்ம மிக்சியில் ஆட்டுறனால அந்த ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் அதை கூல் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மார்னிங் இட்லி ஊற்றணும், நைட்டு இட்லி ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பராக செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். இதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜார் நம்ம அரைச்சிருக்கோம்ல, இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து தண்ணியாட்டம் இந்த மாவை கலந்து வச்சுக்கணுங்க. நம்ம நார்மலாக ஊற்றுற இட்லி மாவு மாதிரி கல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும்.
இதில் தானியங்கள்லாம் சேர்த்துருக்கனால நம்ம இட்லி ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக கல் மாதிரி ஆயிரும். இந்த மிக்சி ஜாரையும் நான் நல்லா அலசி இதுலேயே நான் ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா தெளிஞ்சு நமக்கு மாவு மட்டும் அடியில் நிற்கும். அதனால் அந்த தண்ணியும் நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். இப்போ இந்த பக்கெட்டை மூடி நல்லா ஒரு மூணு மணி நேரம் வெளியவே வச்சுருங்க. நல்லா வந்து பொங்கி வந்துடும். இதை எட்டு மணி நேரம்லாம் பொ வச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக மாவெல்லாம் பொங்கி நல்லா புளிப்பு ஸ்மெல் எடுத்துரும். அதனால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உங்கள் ஊரில் எந்த மாதிரி வெயில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மூணு மணி நேரத்தில் இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் டைரெக்டாக வந்து இப்போவே ஊற்றுறீங்க அப்படின்னா கூட ஊற்றிக்கலாம். இந்த குட்டி டப்பில் ஊற்றின தண்ணியெல்லாம் இருத்துட்டு அடியில் இருந்த மாவையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். மாவு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கணும். அப்புறம் நம்ம இட்லி பேட்டர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி துணியை போட்டு வச்சு நல்லா வந்து நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்குன்னு. இந்த தானிய வகை தோசை இட்லி எது இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் தின்னாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் ஊற்றி பாருங்கள். இட்லி வந்து நல்லா டேஸ்டியாக சூப்பராக வரும். இப்போ மேல் தட்டுக்குமே நான் வந்து இட்லி இந்த மாதிரி ஊற்றிடுறேன். நம்ம சேனலில் அடித்தட்டில் இட்லி பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அதோடைய வீடியோவும் நான் உங்களுக்கு தரேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து அடித்தட்டு இட்லி மட்டும் ரொம்பவே பிசுக்கு தன்மையாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ், நிறைய ஈஸியான டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பட்ஜெட் லோவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி எல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். இதுக்கு டேஸ்டியான ஒரு சட்னி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி, அதாவது இந்த மாதிரி தானிய வகைகள் தோசைக்கு இந்த மாதிரி நீங்கள் சுருக்குன்னு காரசாரமாக சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட அவ்வளோக்கா டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் நல்லா புளிப்பாக காரமாக இருந்தால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்குமே ரொம்ப தேங்க்யூங்க. நீங்கள் இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. நான் இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு காரணமே உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ் தான். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். மல்லியும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நான் என்னுடைய இறைவன்கிட்ட வேண்டுகிறேன். இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நான் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இட்லி பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்பப்போ நான் ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டு பார்த்தேன், நல்லா வெந்து வந்துருச்சான்னு. நல்லாவே நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேலே தண்ணி தெளித்து எடுத்தோம் அப்படின்னா இட்லி கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இந்த மாதிரி மாவு நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜ்லேயுமே ஸ்டோர் பண்ணி இட்லி தோசைன்னு கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. நம்ம எப்பயும் போடுற மாவு ஆட்டாமல் கொஞ்சமாக அதில் ராகி, கம்பு, சோளம் உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த மாதிரி தானியங்களை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. வெறும் அரிசி மாவு மட்டும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கார்போஹைட்ரேட் தான், வெயிட்டு தான் ஏறும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கம்பு கேழ்வரகும் சேர்த்துக்குங்க. இதே மாதிரி நவதானிய தோசையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் இட்லி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக நல்லா பந்து பந்தாக வந்திருக்குன்னு. நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி நல்லா ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். மிக்ஸி ஜார்லேயே இந்த அளவுக்கு சூப்பராக ஆட்டி செய்ய முடியும். நிறைய பேருக்கு கிரைண்டர்லாம் ஆட்டுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். நம்ம அரைச்ச சட்னியும் நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக கலரே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கருவேப்பிலையும் கடுகும் போட்டு தாளித்தோம் அப்படின்னா சூப்பரான சட்னியும் ரெடி, இட்லியும் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் செய்கிறீங்கன்னா கூட இந்த அளவுகள் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா இட்லி வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கொஞ்சமாக இட்லி பொடியும் இந்த இட்லியும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலில் இட்லி பொடி எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு லாகில் அப்லோடு பண்ணியிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணே பொருளை வச்சு அழகாக இட்லி பொடி செஞ்சிடலாம். இந்த இட்லிக்கு இட்லி பொடி, தக்காளி சட்னி, சுருக்குன்னு பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சூப்பரான ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கல்லுப்பு சேர்த்தணும் அப்படின்னா சீக்கிரமாக எந்த ஒரு வெஜிடபிள் காய்கறியாக இருந்தாலும் நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறமாக வந்ததுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பீட்ரூட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோடைய பச்சை வாசனை எல்லாமே போனதுமே நான் பீட்ரூட்டை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் தான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு இந்த மிளகாய்த்தூள் தனியாத்தூள் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். போடும்போதே வந்து பீட்ரூட் ஒன்று கட் பண்ணாமையே போட்டுட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த பீட்ரூட்டை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கா மூடி தேங்காவும் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி நல்லா குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக கொஞ்சம் தண்ணியை நிறைய ஊற்றிக்குங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக பீட்ரூட் கிரேவி ரெடி ஆயிரும். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா உப்பு காரத்தை இந்த டைமில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் போட்டதுலேயுமே கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்ச பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு நாலஞ்சு விசில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்ச காய்கறி அவ்வளோ சீக்கிரம் வேகாது. பீட்ரூட் சொல்லவே வேணாம். நான் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் எதுவும் வைக்கல. ஒரு மூணு விசில்லையே வந்து நல்லா கிரேவியாக நல்லா பீட்ரூட் எல்லாம் செம்மையாக வெந்து வந்துச்சு. செம்ம டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இதை வந்து லஞ்ச் பாக்ஸ் சாப்பாட்டில் நீங்கள் போட்டு குழந்தைங்களுக்கு பெரட்டி கொடுத்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டுடைய சத்தும் கிடைச்சிரும், அதோடைய சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் சில்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியானது. நான் சொன்ன ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் கேரட்டை கூட ரவுண்டாக வெட்டி போட்டு செய்யலாங்க. அந்த வீடியோவும் நான் ஒரு டிப்ஸில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.